திருமண மோசடி புகாரில் நாளை விசாரணைக்கு ஆஜராகுமாறு சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டாவுக்கு தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், தகவல்கள் என்ன?
திருமண மோசடி தொடர்பாக சமயக்கலை நிபுணரும் நடிகருமாகிய மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா மாநில மகளிர் ஆணையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக புகார் அளித்திருந்தார். குறிப்பா திருமணம் செய்து கொண்டு தன்னை கர்ப்பமாகி ஏமாற்றி விட்டதாகவும் போலீசில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்காத நிலையில அது குறித்து மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்ததாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நாளை மாதம்பட்டி ரங்கராஜன் மற்றும் ஜாய் கிறிசில்டா இருவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. தன்னை திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாகி மோசடி செய்து விட்டதாகவும் ரங்கராஜன் மீது ஏற்கனவே சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டு அது தொடர்பாக விசாரணைகளும் நடத்தப்பட்டது. ஆனால் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறியதால் ஜாய் கிறிசில்டா சில தினங்களுக்கு முன்பாக மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த சம்மனானது அனுப்பப்பட்டிருப்பதாகவும் நாளை காலை பத்து மணி அளவில் இருவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.